T R B compulsory Tamil language eligibility test மங்கையராய் பிறப்பதற்கே அந்த பாடம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இயல் ஏழுல பாலசரஸ்வதி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பாலசரஸ்வதி. பாலசரஸ்வதி தனது ஏழு வயதுல முதன் முதலாக காஞ்சிபுரத்தில் பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்காக மேடை ஏறினாங்க. பாலசரஸ்வதி அவர்கள் நடனமாட அரங்கேறிய அந்த மேடை எந்த இடம் அப்படின்னா காஞ்சிபுரம். என்ன வயது அப்படின்னா ஏழு வயசுலேயே ஏறிட்டாங்க. பொது வெளியில நடனம் ஆடுவது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லி சட்டம் நடைமுறையில் இருந்த அந்த காலகட்டத்தில் நடன வாழ்க்கையை அவங்க துவக்கினாங்க. நாட்டியம் ஆடுவது கீழ்மையான எண்ணம் அப்படின்ற அந்த கருத்து இருந்து வந்த அந்த நிலையை மாத்தி நடனத்தை பொது வெளியில கொண்டு வந்தவர் பாலசரஸ்வதி அவர்கள். இவருடைய பதினைந்தாவது வயதுல பாத்தீங்கன்னா சென்னையில உள்ள அந்த சங்கீத சமாஜம் அரங்கில் நாட்டிய நிகழ்ச்சியை நடத்தினாங்க. சங்கீத சமாஜம் ஞாபகம் வச்சுக்கோங்க, சென்னையில இருக்கு. பாலசரஸ்வதியினுடைய நாட்டியத்தை கண்ட பிறகு பலரும் மரபுசார் நாட்டியத்தை வரவேற்க துவங்கினாங்க. மரபுசார் நாட்டியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னையில நடைபெற்ற இவருடைய நாட்டிய கண்காட்சியை கண்டு இவரை பெரிதும் பாராட்டியவர் பண்டிட் ரவிசங்கர். பண்டிட் ரவிசங்கர் அவர்கள் வந்து இவரை சென்னையில நடைபெற்ற அந்த நாட்டியத்தை பார்த்து பாராட்டியிருக்காங்க. நம்ம நாட்டு நாட்டு பண்ணான ஜனகண மனகதி, ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு, இது ரொம்ப முக்கியம், மெய்ப்பாடுகளோடு பாலசரஸ்வதி நடனம் ஆடினாங்க. எங்கெங்க அப்படின்னா கல்கத்தா, காசி அங்கெல்லாம் நடைபெற்ற அனைத்திந்திய இசை மாநாடுகளில் இவங்க ஜனகண மனகதிக்கு மெய்ப்பாடோட நடனம் ஆடியிருக்காங்க. சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சியிலையும் இவங்க அந்த ஜனகண மனகதிக்கு மெய்ப்பாடுகளோட நடனம் ஆடியிருக்காங்க. இதுவே இவங்க அந்த ஜனகண மனகதிக்கு மெய்ப்பாடோடு நடனமானது கடைசி சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சியில். மொத்தம் மூணு இடத்துல இந்த ஜனகணமான பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு பாலசரஸ்வதி அவர்கள் நடனம் ஆடியிருக்காங்க. ஒன்று கல்கத்தா, காசி, ரெண்டு இடத்துல நடைபெற்ற அனைத்து இந்திய இசை மாநாடு, சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசினுடைய கண்காட்சி. டோக்கியோ நகர்ல நடைபெற்ற கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வுல இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு நடனம் ஆடியிருக்காங்க. கிழக்கு மேற்கு சந்திப்பு நடைபெற்ற இடம் எங்க அப்படின்னா டோக்கியோ. யார் கலந்துக்கிட்டாங்க? பாலசரஸ்வதி. இந்திய அரசினுடைய தாமரை செவ்வணி விருது வந்து இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. பரதநாட்டிய கலையை வந்து முறையா அணுகினால் ஆன்மீக பட்டறிவை, இது ரொம்ப முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பரதநாட்டிய கலையை ஆன்மீக பட்டறிவோடு இணைச்சிருக்காங்க. ஆன்மீக பட்டறிவை நடனத்தால் வழங்க முடியும், இதை நானும் உணர்ந்து உலகிற்கும் உணர்த்தியுள்ளேன் அப்படி சொன்னவங்க பாலசரஸ்வதி அவர்கள். தமிழகத்தின் பெருமைக்குரிய கலைகளில் ஒன்றாக செவ்வியல் நடனம் உருவாக காரணமானவர் பாலசரஸ்வதி அவர்கள். செவ்வியல் நடனம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஏழு MCQ இருக்கு, அதையும் கையோட பார்த்துடலாம். ஒன்று, பாலசரஸ்வதி நாட்டிய கச்சேரியை புகழ்ந்தவர் பண்டிட் ரவிசங்கர் அவர்கள். இரண்டு, தமிழகத்தின் பெருமைக்குரிய கலைகளில் ஒன்றாக செவ்வியல் நடனம் உருவாக காரணமாக இருந்தவர். நடனம் அப்படின்னாவே பாலசரஸ்வதி தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டுப்பண் ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு நடனமாடியவர் அதுவும் பாலசரஸ்வதி அவர்கள் தான். நாட்டுப்பண்ணான ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு பாலசரஸ்வதி எங்கு நடனம் ஆடினார்? இது மூணு இடத்துலையுமே தான். கல்கத்தா அனைத்து இந்திய இசை மாநாடு, காசி அனைத்து இந்திய இசை மாநாடு, சென்னை இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சி அனைத்தும் சரி ஆன்சர். டோக்கியோ நகரில் நடைபெற்ற கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு நடனமாடியவர் பாலசரஸ்வதி அவர்கள். ஆன்மீக பட்டறிவை நடனத்தால் வழங்க முடியும் என்று கூறியவர் பாலசரஸ்வதி அவர்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே திருவோம். நன்றி.